மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். பகைஞன் முன்பு பந்தி ஒன்றை ஆயத்தம் செய்து வைத்தீரையா, அனுகூலமான அற்புதம் ஒன்றை யாவரும் காண செய்தீரையா. பகைஞன் முன்பு பந்தி ஒன்றை ஆயத்தம் செய்து வைத்தீரையா, அனுகூலமான அற்புதம் ஒன்றை யாவரும் காண செய்தீரையா. உம் கிருபை விலகாததே, உம் வாக்கும் மாறாததே. உம் கிருபை விலகாததே, உம் வாக்கும் மாறாததே. கொண்டாடுவோம் இயேசு ராஜாவை, கொண்டாடுவோம் செய்த நன்மையை, கொண்டாடுவோம் இயேசு ராஜாவை, கொண்டாடுவோம் நன்றி சொல்வோம், கொண்டாடுவோம் நன்றி சொல்வோம். இன்றைய வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு நேசிக்கிறார்.